ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
குளு குளுன்னு இருந்த கோவை இப்ப சும்மா அனல் அனலா கொதிக்குதுன்னா அதுக்கு யாரு தெரியுமா காரணம்? அது நம்ம வில்லேஜ் விஞ்ஞானி annamalai ஒரு புது விளக்கம் கொடுத்துருக்காருங்க. அந்த விளக்கம் தாங்க சோசியல் மீடியா முழுக்க சும்மா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. அதாவது பாருங்க, கோயம்புத்தூர்ல ஒரு காலகட்டத்தில் சும்மா குன்னூர் மாதிரி குளுன்னு இருந்துச்சுங்க. இப்போ 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை அதிகமானதுக்கெல்லாம் காரணமே திமுக தாங்க. திராவிட அரசுனால தாங்க கோயம்புத்தூர் வெப்பநிலை அதிகரிச்சு போய் கிடக்கு. பாருங்க, ஒருத்தரால பைக்கில் போக முடியுதா, மாஸ்க்லாம் போக முடியுதா? ரொம்ப மோசங்க. இது பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா, அதுவும் கோயம்புத்தூர் எம்பியை நான் ஜெயிச்சுன்னு வச்சுங்களேன், சும்மா கோயம்புத்தூரை மறுபடியும் சும்மா குளு குளுன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு annamalai பேசின வீடியோ தாங்க சோசியல் மீடியா முழுக்க பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
இதை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் பூரா யார் யார் ஏதாவது மனநிலை சரியில்லையாமா போயிருச்சா, எதுக்காக இப்படி பேசுறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் இப்போ கோயம்புத்தூர் எம்பியா இருக்கக்கூடிய நடராஜ் என்ன சொல்றாரு, நீ புத்திசாலித்தனம் இல்லாதவர் போலதான் இருக்குங்க annamalai, அவர் இந்த மாதிரி ஆளுதான் இப்படிலாம் பேசுவார் அப்படின்னு முடிச்சு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
லூசுடா, லூஸ் இல்லனே மென்டலு.
அந்த அளவுக்கு சோசியல் மீடியா முழுக்கவே நம்ம annamalai தான் அங்கே ஆரம்பிச்சிருக்காரு. சரி ரைட்டுப்பா, அவர் ஏதோ மனநிலை சரியில்லாம இப்படி பேசுறாருன்னு ஒரு பக்கம் troll பண்ணிட்டு இருக்க, அதை நிரூபிக்கிற மாதிரி இன்னொரு பேச்சும் பேசியிருக்காருங்க. அது பாருங்க, குடும்ப அரசியலை ஒழிப்போம், வாரிசு அரசியலை ஒழிப்போம் அப்படின்னு பாஜக ஒரு பக்கம் பேசும். இன்னொரு பக்கம் யாரெல்லாம் குடும்ப அரசியல் யாரெல்லாம் வாரிசு அரசியல் பண்றாங்களோ அவங்களுக்கு கூட்டு வச்சு சீட்டும் தருவாங்க. இதுதாங்க பாஜக.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
அப்படிதான் குடும்ப அரசியலை ஒழிப்போம் அப்படின்னு நம்ம மோடிஜி வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டு வரும்போதெல்லாம் பேசுறாரு. யாரை வச்சு பேசுறாரு நினைக்கிறீங்க? இன்னொரு பக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு மூப்பனார் பையனோட வாசனை ஒரு பக்கம் கூட்டு வச்சுக்கிறது, இன்னொரு பக்கம் anbumani ராமதாஸை எப்படி ராமதாஸ் பையனை anbumani ராமதாஸை கூட்டு வச்சுக்கிறது. ரெண்டு பேரையும் மேடையில வச்சுக்கிட்டு குடும்ப அரசியல் ஒழிக்கிற பாருங்க அப்படின்னு மாசா பேசினாரு. அதை வச்சு பாருங்க, சரிங்க குடும்ப அரசியல் பண்றாங்க இதெல்லாம் சகஜம்தான் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் anbumani எலெக்ஷன்ல நிக்கல, அவருக்கு பதிலா அவங்க ஒய்ஃபை நிப்பாட்டி இருக்காரு சௌமி அன்புமணியை தருமபுரியில. அதை ஒட்டி annamalai கிட்ட பத்திரிகை கேள்வி எழுப்புறாங்க, என்னங்க இது வாரிசு அரசியல ஒழிப்போம்னு சொல்லிட்டு நீங்களே வாரிசெல்லாம் கூப்பிட்டு வச்சு இப்போ அது மாதிரி சீட்லாம் கொடுக்குறீங்கன்னு கேட்டதுக்கு என்னங்க பேசுறீங்க, சௌமி என்ன அவங்களுக்கு 10 வயசு ஆகுதா, 20 வயசு ஆகுதா, 30 வயசு ஆகுதா, 40 வயசு ஆகுதா? அவங்களாம் பாட்டி ஆயிட்டாங்க தெரியுமா? அவங்களுக்கு குழந்தை பிறந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை கல்யாணம்னு ஆயிடுச்சுங்க. சௌமியா பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு புது புட்டை போட்டிருக்காரு.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க, சௌமியா ராமதாஸ் anbumani அக்கா.
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி.
இன்னையா அது சௌமியா பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சோசியல் மீடியா முழுக்க ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ராமதாஸோட பேத்தி தான் கல்யாணமா இருக்கு, சௌமியா பேத்திக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகல. அதை கேட்ட உடனே பக்கத்துல இருக்கிற வானதி இருக்காங்க பாத்தீங்களா, செம திரும்பி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கண்ட்ரோல் பண்ண முடியாம.
இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசு
ஏன்டா சிரிக்கிற?
நம்ம சன்னியூஸ்காரன் இதான் கண்டென்ட் நினைச்சி troll வீடியோவே எடுத்து போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு உண்மையாவே அவருக்கு உண்மையாவே சரியில்லை தான் போல இருக்கிற மாதிரி தான் ஒரு பேச்சு எல்லாமே இருக்குது. கூட்டணி கட்சி தலைவர், அவர் மனைவி, அவங்க பேத்தி பிறந்துருச்சா இல்லை பேத்தி கல்யாணம் ஆயிருச்சாங்கிற கூட தெரியாம அப்படி வளவலன்னு கொலவலான்னு கதை விடுறாரு பார்த்தீங்களா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இரு பக்கம் இந்த கூத்து போயிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் அதே கூட்டணி கட்சியில இருக்கார்ல, கூட்டணி கட்சியில இருந்து சொந்த கட்சிக்கு ஐக்கியமாயிட்டார். யாரும் நம்ம sarathkumar நாட்டாம. நாட்டாம ஒய்ஃப் என்ன பண்றாங்க, விருதுநகர்லாம் நிப்பாட்டி இருக்கிறாங்க. எம்பி எல்லாம் கொடுத்துட்டாங்க. என்ன பண்றது, தேர்தல் பிரச்சாரம் தான். பிரச்சாரத்துக்கு போட என்ன பண்ணணும், மக்களுக்கு இந்த நன்மை பண்ண போறாங்க, எங்க கட்சி ஆட்சிக்கு வந்து அந்த நன்மை பண்ண போறோம்னு சொல்லணும். அதை விட்டுப்புட்டு ஒரு பக்கம் நம்ம ராதிகா பாருங்க சூரியவம்ச சின்ராசு போல நாட்டாமனை பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்றதுக்கும், நம்ம நாட்டாம ஒரு பக்கம் இறங்கி வந்து எங்க சூரியவம்ச படத்துல என் ஒய்ஃபை நாங்கள் கலெக்டர் ஆக்குனேன், ராதிக்கு எம்பி ஆக்க மாட்டேனான்னு ஒரு பக்கம் காமெடி பண்றதும், யார் அவங்க ரெண்டு பேரும் சீட்டை கொடுத்தது அப்படின்னு படிச்சு சோசியல் மீடியால பிடிச்சி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏண்டா ரெண்டு பேரும் மனநோயாளிங்களா? எந்திரிச்சு போங்கடா.
அது பக்கம் இன்னொரு காமெடி என்ன தெரியுமா, காங்கிரஸ் வந்து எனக்கு எம்பி சீட் தரலங்க நான், அதனால டக்குன்னு நான் பாஜக தாவி இருக்கேன் அப்படின்னு விலங்கோட்ல இருந்து ஒருத்தவங்க தாவுனாங்க விஜயதாரணின்னு. அதை ஓட்டு மீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாரு, ஒரு தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பாஜக தாவுன விஜயதாரணிக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல. மிட் நைட் ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு எனக்கு நான் கட்சியை பிடிக்கல, நான் பாஜக சேரப்படன்னு சொன்ன sarathkumar பொண்டாட்டிக்கு எம்பி சீட்டே கொடுத்துட்டாங்க. இதை பார்த்ததும் அதே சூரியவம்ச படத்துல சொல்லுவாங்க தெரியுமா, நீ எங்க நான் எங்க, 30 நாளுக்கு முன்னாடியே கட்சியில சேர்ந்த நீ எங்க, 2 நைட் 2 மணிக்கு கட்சியில சேரான்னு யோசிச்சு கட்சியில சேர்ந்து எம்பி சீட்டு வாங்க நான் எங்கனே அப்படின்னு அளவுக்கு ராதிகா சொல்ற மாதிரி மீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிருச்சு, எனக்கு ஓட்டை ஆயிருச்சு.
இப்படி ஒரு பக்கம் பாஜக ஆட்கள் முழுக்க வேற ஒரு காமெடி பண்ணிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி அதை விட காமெடி பண்ணிட்டு இருக்குங்க. அதிமுக கூட்டணியில நம்ம பிரேமலதா விஜயகாந்தன தேமுதிக கட்சி இடம் பெற்றிருக்கு. இடம் பெற்ற உடனே பேசின கூவல் இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல் கூவலுங்க. அந்த 40 வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல வந்து நம்ம பிரேமலதா விஜயகாந்தன் என்னங்க அரசியல் பண்ணாரு, விஜயகாந்தன் நான் வேற லெவலில் அரசியல் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அதுல என்னங்க தேர்தல் வாக்குறுதின்னு அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கேன். அவங்களால வந்து தங்கத்தின் விலையை குறைக்க முடியுமா? தங்கத்தின் விலையை குறைக்க முடியும்னு ஒரே ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்க முடியுமாங்க அப்படின்னு பொங்கியிருக்கிறாங்க. அதை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் பூரா என்னையா அது தங்கத்தோட விலையை தமிழ் அரசா நிர்ணயிக்குதோ, இல்லை ஒருவேளை மத்திய அரசா நிர்ணயிக்குதோ? ரெண்டுமே இல்லையாங்க. உலக சர்வதேச சந்தை தான் தங்கத்தின் விலையை தீர்மானிக்குது. ஏதோ திமுக அரசா தீர்மானிக்கிற மாதிரி இப்படி பேசுறாங்களே, உண்மையிலே இவங்களுக்கு அரசியலே தெரியல போல இருக்கு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
பாஜக ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்க, இரு பக்கம் நம்ம எடப்பாடி பிரேமலதா அதை விட காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல கள்ள கூட்டணி தான்.